எங்க அக்கா வீட்டுமே நான் என்னடா பண்ண போறேன்?
அதை தான் நான் சொல்றது கேளு.
என்ன சொல்லிச்சு?
உன் புள்ள கொடுக்க சொல்லிச்சே.
ஏய் ஏன்டா ஏன் உனக்கு என்ன முழுக்குதா?
ஏன் பெருமாள் சாமி வந்து சொல்லிச்சுடா.
எங்க அக்காவுக்கு நானா புள்ள கொடுப்பேன்? பகவான் கிட்ட அனுப்பு.
எப்பா எனக்கு புள்ளியும் வேணாம், எனக்கு பொண்டாட்டியே போதும் சாமி.
ஓ ஒண்ணு வேணாம். சரி இருக்கட்டும்.
இவன் நல்லா படித்து பாஸ் மார்க் வாங்கி நல்ல நல்ல ஒரு வேலைக்கு போய் பொண்டாட்டி புள்ளைய பார்க்கணும் கூட தாய் தப்புன்னு கஞ்சி ஊற்றுவாங்களான்னு போய் சொல்லிட்டு நீ பெருமாளை பார்க்க போக வந்துக்கிற.
ஆ ஆமா திருப்பதி போறேன்.
தாய் நீ திருப்பதியே போகல மச்சான், மொத்த கர்நாடகா ஆந்திரா பூரா அங்கே தான் இருக்குது.
ஓ ஏன் மெய்தான்.
பெருமாள் பின்னாடிக்கிறார், திரும்பி பாரு.
Don't be happy.
பாத்தியா உனக்கெல்லாம் பார்த்தா இங்கிலீஷ் வந்து
அதக்கிறார் அதக்கிறார் அதக்கிறார்.
எங்க அதுக்கிறார் லோல் படுறாரு அவர் உங்கள்கிட்ட மாட்டிக்கின்னு வந்து வீந்து கும்பிட்றா.
ஏன்
டேய் இவன் தாக்கா ஆ
ஆமா எதுக்கு பகவானை பார்க்க போறேன்னு கேளுங்க.
அதை தான் மச்சான் மறந்துட்டேன்.
ம்
இப்போ என்ன என்ன வேட்டத்துக்கு போய் நிற்கிற நீ?
ஏழா பிரார்த்தனை ஏழு எட்டு வருஷம், பஞ்ச பிரார்த்தனை பத்தெட்டு வருஷம், மாவாள ஒரு பூவாலை இல்ல பூவால ஆகிறது மாவாலை.
ஏழு எட்டு வருஷம், பத்து எட்டு வருஷம், பூவால மாவால.
ஏன்னா உனக்கு எத்தனை தங்கச்சி?
ஆ எனக்கு மூணு பேர்ரா.
மூணு தங்கச்சி. ஒரு தங்கச்சி நான் கட்டி வந்துக்கிறேன்.
அலைமகள் கிளம்பி. ஆமாம் ஆமாம்.
எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி. அந்த தங்கச்சிய இந்த ஊர்ல கொடுத்தேன்.
ஆ ஓ
கருந்தாமடி முருகனுக்கு கொடுத்துக்கிறேன்.
முருகனுக்காக கொடுத்தீங்க, அவன் நல்லா செய்வானே.
ஆமா என் தங்கச்சிக்கு கொடுத்தேன்.
ஆ
அவங்கவுங்க சத்துக்கு தகுந்த மாதிரி கார் கொடுக்குறாங்க, ஒரு மோட்டர் பைக் கொடுக்குறாங்க, ஒரு கீரை போண்டா கொடுக்குறாங்க, ஆ ஈர போண்டா, ஒரு சைக்கிளுக்கு பூட்டி கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஏய் ஹீரோ ஹோண்டா. ஆ அட ஏதோ கொடுக்குற செல்போன் கூட வாங்கி கொடுத்து பேசுகிறானுங்கோ.
அவங்கவுங்க சத்துக்கு தகுந்த மாதிரி மிச்சிருக்கிறேன்று அண்டா குண்டா அது இதுன்னு.
ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ
ஆனா என் சத்துக்கு என் தங்கச்சிக்கு சீதனமா ஒரு குஞ்சு கொடுத்தேன்.
கோழி குஞ்சு குத்தம் நல்லா சொல்கிறான், சிரிக்கிறான் பாரு. குஞ்சு இருந்தாலும் எடுக்குது அங்கேயும் கொடுத்தேன்னு கேட்குறான் அந்த பையன்.
இந்த ஆடு மாடு கொடுக்க வசதி இல்லை.
ஆ ஆ
நான் ஏழைப்பட்ட புள்ள, ஊர் ஊரா கூத்தாடிங்கிறது எனக்கு இது நான் வசதிக்குது.
அந்த ஒரு குஞ்சை கொடுத்த.
என் தங்கச்சிக்கு ஒரு குஞ்சு கொடுத்தேன்.
சரி.
அந்த குஞ்சு எடுத்து போய் என் தங்கச்சி உஷாரா வச்சுட்டு பாதுகாக்கிறதா இல்லையா?
ஆமாம்.
என் தங்கச்சி என்ன பண்ணிச்சு, இந்த ஊர்ல ஏரி வேலை விட்டுச்சாங்காட்டியும் இந்த கூண்டை திறந்து விட்டு ஏரி வேலைக்கு வானால் தூக்கிது பூட்டுக்குது.
ஆ வேலைக்கு போயிட்டு இருக்குது. ஆ ஆ ஆ
ஆ என் தங்கச்சி ரேவதி, என் மச்சாங்கிற நான் முருகன், அவன் கொல்றதுக்கு மேஸ்திரி வேலைக்கு போட்டுக்கிறான்.
ஐயோ அவன் மேஸ்திரி வேலைக்கு போனதான் குடும்பமே கெட்டு போச்சு.
ஐயோ கரும்பு வெட்ட போவான், மேஸ்திரி வேலைக்கு போவான், எந்த வேலை கிடைச்சாலும் செய்வான்.
ஆ
கொல்றதுக்கு திருவண்ணாமலைக்கு போட்டான்பா.
சரி.
என் தங்கச்சி ஏரி வேலைக்கு போன நேரமா பார்த்து ஒரு பகவான் ஏறி ஏறாரு, என்ன வாகனம்?
ஆ கரடா வாகனம்
ஆ அந்த கருவாட்டு வாகனம் இருக்குது பாரு.
பெல்லூந்திர கம்யூனிட்டி கருவாட்டு வாகனம்டா, கரட வாகனம்டா.
ஆ அந்த கருட வாகனம் இருக்குது பாரு.
ஆ
என் தங்கச்சி குஞ்ச வந்து லப்புன்னு புடிச்சு தூக்கி.
பல்லு வீந்துரும் ஒரு வாட்டி. உன் தங்கச்சி குஞ்சிலடா அது, கோழி குஞ்சுடா.
ஆ என் தங்கச்சிக்கு குத்த பார்த்து என் தங்கச்சி குஞ்சு தானே அது.
எப்பா ஐயோ
என்கிட்ட இருந்தா என் குஞ்சு, என் தங்கச்சி குத்தா என் தங்கச்சி குஞ்சு, கோழி குஞ்சு கோழி குஞ்சு.
எப்படி தெரியுமா இருக்குது? துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய்ன்ற மாதிரி இருக்கிறாடா உங்க பார்த்தா பல்லு கம்யூனிட்டியா.
சரி அதை விடு.
ஆ ஆ ஆமா.
அதனால அவர் வாகனம் புடிச்சு போச்சு இல்லையா, அவர்கிட்ட தான் போய் முறையிடணும்.
ஓ இப்போ உங்க பாப்பா குஞ்சு கேட்க அவரு போய் பார்க்கணுன்ற.
ஏன்னு கேளு, மேஸ்திரி வேலையை விட்டு வீட்டுக்கு வந்த என் மச்சாங்காரன் எங்கடி குஞ்சுன்னு கேட்டுக்கிறான்.
ஆ ஆ உங்க பாப்பா குஞ்சு எங்கன்னா உங்க ஓ ஓ
ஆ எங்கடி உன் குஞ்சா காணோம்
அவன் நல்லா புடிச்சு புடிச்சு பேசுறான் உங்களுக்கு.
அப்படின்னு கேட்ட உடனே என் தங்கச்சி என்ன நிக்குது, நான் என்னத்த கண்ட மாமா, நான் ஏறு வேலைக்கு போயிருந்தேன், என்னவோ எங்கேயோ தெரியல, இங்க தான் கூண்டாண்டு இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
உடனே அடி அடின்னு அடிச்சு என் தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான்.
ஓ ஆ ஓ
என் தங்கச்சி வந்து ஓலு ஓலுன்னு அழுவுது.
டேய் கம்யூனிட்டி பல்லு ஓர் அழுகுடா டேய்.
ஆ ஆச்சி ஓன்னு அழுவுது.
ஆ ஆ
ஏன்னா எப்படின்னா நீ தான் என்ன வாய வைக்கணும், ஏனோ நீ தான் என்ன வாய வைக்கணும்
ஓ ஆ வாயில் வைப்பாங்கடா கோத்தா பைத்தியக்காரா.
அப்படின்னு சொல்லுது.
முருகனோட வைக்கணும் வாய.
எப்படின்னா நீ தான் எங்க சண்டை தீர்த்து நீ தான் வாய வைக்கணும்.
குஞ்சால பிரச்சனை ஆகி போச்சு.
குஞ்சால பிரச்சனை ஆச்சுன்னு ஒரு குஞ்சு வாங்கியாந்து கூட நான் வீட்டுக்கு போறேன்.
ஆ
ஆ
பட்
சரி
நான் என்ன சொல்லுமா கொஞ்சம்
டைம் பார் ஆகுதுப்பா, ஓட்டி விடுங்கப்பா.
சரி,
உங்க குஞ்சு பிரச்சனை உங்க பாப்பாளுக்கும் உங்க ரேவதிக்கும் முருகனுக்கும் முடியணும்.
ராவதி முருகன் ஒத்துமையா குடும்பம் பண்ணணும்.
அது குஞ்சு தான் பிரச்சனையாக்குது.
இப்ப அதுக்கு காரணம் குஞ்சு தான்.
இப்ப ரெண்டு பேரும் கேட்கறாங்களா பாத்துக்கினே.
பார்க்குறாங்க பார்க்குறாங்க.
இங்கதான் உக்காந்து ஏந்து போட்டுக்கிறாங்க.
ஆளே இல்லாத ஊருக்கு யாருக்குடா டீ ஆத்திர கம்யூனிட்டி.
இங்கதான் உக்காந்து நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன. சரி போட்டோம் பகம்.
அவன் எதுக்கு நான் சொல்றேன், இப்ப அவன் எதுக்கு தெரியுமா போய்க்கிறான்?
ஆ ஆ
உண்மையிலே குஞ்சு இருக்குதா இல்ல அதை அடிச்சுன்னு போயிடுச்சா ஒரு குஞ்சுன்னு பார்க்க போய்க்கிறான். இந்த குஞ்சு நீ அவர்கிட்ட கேளு.
ஓ பகவானே.